Chinna Marumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்க அப்பத்தா இறந்துட்டாங்கன்னு சொல்லி ராஜாங்க வீட்டுக்கு வந்தவங்க எல்லாம் அழுது அழுது சோர்ந்து போய் கிடக்காங்க. மத்தியானமும் ஆயிருது. அப்பந்தான் சன்னாசி வந்துட்டு எல்லாரும் போய் சாப்பிடுங்க, சாப்பாடு எல்லாம் தயாராயிருச்சு. எங்க ஆத்தாவோட விருப்பமே அதுதான். இந்த வீட்டை பெருசா தீட்டு வீடு மாதிரி பார்க்காம இந்த வீட்டுக்கு வந்தவங்க வயிறார சாப்பிட்டு போகணும் அப்படிங்கிறது தான் எங்க ஆத்தாவோட கடைசி விருப்பம். அதை எல்லாரும் தயவு செஞ்சு நிறைவேத்துங்க. எல்லாரும் போய் சாப்பிட்டுட்டு வாங்க, போங்க. ஆத்தா பெரியத்தா எந்திரிச்சு போ, சாப்பிட போ அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கிற வயசான கிழவிகளை எல்லாம் சன்னாசி சாப்பிட போக சொல்லிக்கிட்டு இருக்காரு. இங்க அப்பத்தா பக்கத்துல சாவித்திரி, தாமரை, ஈஸ்வரி, சித்ரா எல்லாரும் உட்கார்ந்துருக்காங்க. அப்பந்தான் தாமரை வந்துட்டு, ஏம்மா எனக்கும் பசிக்குது, நம்மளும் போய் சாப்பிடுவோமா அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரிய தாமரை கூப்பிடவும், சரிடி வா சாப்பிட்டுட்டு வந்து தெம்பா அழுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி வந்துட்டு தாமரைய சாப்பிட கூட்டிட்டு போயிடுறாங்க. இங்க அப்பத்தா பக்கத்துல ஈஸ்வரியும் சித்ராவும் மட்டும்தான் உட்கார்ந்துருக்காங்க. அப்பத்தா பக்கத்துல வேற யாருமே இல்லை. இங்க அப்பத்தா மட்டும்தான் இருக்காங்க. அப்பந்தான் பார்த்தா ஈஸ்வரிக்கு போஸ் கிட்ட இருந்து ஃபோன் வருது. ஃபோன் வர சத்தத்தை கேட்டுட்டு யாருமா ஃபோன்ல அப்படின்னு சொல்லிட்டு சித்ரா கேட்கவும், போஸ் தாண்டி ஃபோன் பண்றான் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்க பார்த்தா இதை எல்லாத்தையும் அப்பத்தா கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனா இது எதுவும் தெரியாம ஈஸ்வரி வந்துட்டு ஃபோன்ல போஸ் கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. என்னடா போஸு ஃபோன் போட்டிருக்க என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கேட்கவும், ஏம்மா எனக்கு அவசரமா பணம் தேவைப்படுது, அனுப்பி வையேன் அப்படின்னு சொல்லிட்டு போஸ் சொல்லவும், டேய் நமக்கு கோடி கணக்கில் சொத்து வரப்போகுதுடா, இப்போ நீ எங்கடா இருக்க, உனக்கு நானே ஃபோன் பண்ணலாம்னு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லவும், அடி பாவி, எப்போ பார்த்தாலும் சொத்து காசு பணம், இவளுக்கு இதை விட்டா வேற எதுவுமே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா மனசுக்குள்ளேயே ஈஸ்வரிய திட்டிக்கிட்டு இருக்காங்க. என்னம்மா சொல்ற, நமக்கு கோடிக்கணக்கில் சொத்து கிடைக்க போகுதா, என்ன விஷயமா, கொஞ்சம் தெளிவா சொல்லுமா அப்படின்னு சொல்லிட்டு போஸ் ஆர்வத்தோட கேட்கவும், டேய் நம்ம வீட்டு தாய் கிழவி செத்து போச்சுடா, உங்க அப்பத்தா செத்து போச்சுடா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சிரிச்சுக்கிட்டே சொல்லவும், என்னம்மா சொல்ற, எனக்கு யாருமே எதுவுமே சொல்லலையே அப்படின்னு சொல்லிட்டு போஸ் சொல்லவும், நானே மறந்துட்டேன்டா, நீ இந்த வீட்டுக்குள்ள இருந்தா தெரிஞ்சிருக்கும், நானே மறந்து போயிட்டேன். சரிடா அதை விடு, அந்த தமிழ்ச்செல்வியோட அப்பன் செல்லப்பாண்டி அவனே எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கான், ராஜாங்கம் லஞ்சம் வாங்கிட்டாருன்னு சொல்லி அவர் மேல பழிய போட்டு தப்பு பண்ண அவனே இந்த வீட்டுக்குள்ள வந்திருக்கான். அவனோட மக தமிழ்ச்செல்வியும் வீட்டுக்குள்ள தான் இருக்கா. அப்படி இருக்கும்போது நீ மட்டும் ஏன்டா இந்த வீட்டுக்குள்ள வரக்கூடாது? கிழவி செத்து போனதை காரணமா வச்சு நீ மறுபடியும் இந்த வீட்டுக்குள்ள வந்து சேர்ந்துடலாம்டா, சீக்கிரமா புறப்பட்டு வாடா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லவும், ஏம்மா நீ தானே சொல்லியிருக்க அந்த தமிழ்ச்செல்வி கண்ணில் நான் பட்டா அவ உடனடியா போலீஸுக்கு ஃபோன் பண்ணிடுவான்னு நீ தானே சொன்ன, அதனால தான் என்ன வெளியூர் பக்கம் போக சொன்ன. இப்ப என்னடானா திடீர்னு அந்த வீட்டுக்கு வர சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு போஸ் சொல்லவும், டேய் இங்க பாருடா, ராஜாங்கத்தை கொல்ல வந்தது நீ தான், உன்னை தடுத்தது நானும் அந்த தமிழ்ச்செல்வியும் தான். அந்த தமிழ்ச்செல்வியும் நானும் சேர்ந்து தடுத்ததுனால தான் ராஜாங்கம் இன்னைக்கு உயிரோட இருக்காரு. ஆனா அது வேற கதைடா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி போஸ் கிட்ட சொல்லவும், இங்க ஈஸ்வரி சொன்னதை கேட்டுட்டு அப்பத்தாவுக்கு பயங்கரமா அதிர்ச்சி ஆகுது. அடி பாவிகளா, என் மகனை உன் பிள்ளை போஸ் கொல்ல பார்த்தானா அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தாவுக்கு பயங்கரமா கோவம் வருது. ஈஸ்வரி பேசுறத எல்லாத்தையும் அப்பத்தா ஒண்ணு விடாம கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்பந்தான் சித்ரா வந்துட்டு, எம்மா எதா இருந்தாலும் மெதுவா பேசு, யாரு காதுலயாச்சும் விழுந்துற போகுது அப்படின்னு சொல்லிட்டு சித்ரா சொல்லவும், ஏண்டி இங்க நீயும் நானும் இந்த கிழவியும் தான் இருக்கோம், கிழவி தான் செத்து போச்சுல, செத்து போன கிழவி என்ன திரும்ப எந்திரிச்சு வந்தா காதுல கேட்டதை சொல்ல போகுது, நம்ம ரெண்டு பேர் மட்டும்தானடி இங்க இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி போஸ் கிட்ட பேச ஆரம்பிக்கிறாங்க. இங்க பாருடா, அந்த ராஜாங்கத்தை கொல்ல வந்தது நீதாங்கிறது எனக்கும் அந்த தமிழ்ச்செல்விக்கு மட்டும்தான் தெரியும். இப்ப நீ இந்த வீட்டுக்குள்ள வந்தேன்னு வையி, கிழவி செத்து போனதுனால தான் பேரங்கிற முறைக்கு கிழவிக்கு காரியம் செய்யணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த வீட்டுக்குள்ள நீ வந்திருக்கேன்னு சொல்லி நான் ஏதாவது பேசி சமாளிச்சுக்கிறேன். நீ உடனே கிளம்பி வாடா, எம்புட்டு நாள் தான் இப்படி வெளியூர் பக்கமாவே சுத்திக்கிட்டு இருப்ப, எனக்குன்னு இருக்கிறது ஒத்த ஆம்பளை பிள்ளை நீ தான், உன்னை இப்படியே தூரமா வச்சு நான் பார்த்துக்கிட்டு இருக்க முடியுமா? உனக்குன்னு சொத்து பத்தெல்லாம் வேணாமா, நீ புறப்பட்டு வாடா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி போஸ் கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்க அப்பத்தா வந்துட்டு, வரட்டும்டி வரட்டும், உன் பிள்ளை போஸ் வரட்டும், உன்னையும் உன் பிள்ளையும் இந்த வீட்டில இருந்து மொத்தமா துரத்துறேன், உன் பிள்ளைய போலீஸ்கிட்ட பிடிச்சு கொடுக்குறேன், என் பேத்தி தமிழ்ச்செல்வி எம்புட்டு பெரிய நல்ல காரியம் பண்ணியிருக்கா, இது ராஜாங்கத்துக்கும் தெரியாம இருந்திருக்கு, இது ஒண்ணு தெரிஞ்சாலே போதுமே ராஜாங்கம் மொத்தமா மனசு மாறி தமிழ்ச்செல்வியை ஏத்துக்கிடுவானே, இருக்கட்டும்டி இருக்கட்டும், என் காதுக்கு இன்னும் என்னென்ன உண்மை தெரிய வரப்போகுதோ தெரியல, ஏற்கனவே நீ இவ்வளவு சொத்து பத்துக்கு ஆசைப்படுற ஆளுன்னு தெரிஞ்சுக்கிட்டேன், இப்ப ஒரு கொலைகாரனை பிள்ளையா பெத்து வச்சிருக்கேன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு, உன்னையும் உன் பிள்ளை போசையும் என்ன பண்றேன்னு பாருடி அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா மனசுக்குள்ள கொந்தளிச்சுக்கிட்டு இருக்காங்க.